ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மரத்தோட இலை வந்து ரெட் கலரில் இருக்கும்போது நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து ரெண்டு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து அதோட இலை வந்து கொஞ்சம் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆகுறது மாதிரி மாறிடுச்சு. ஸோ அது வெயிலில் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. இது என்ன மரம்னா அந்த முந்திரி மரம். முந்திரியில் வந்து நிறைய டைப் இருக்குது. முள் முந்திரி இருக்குது, இல்லாமல் நார்மலாக நம்ம பார்க்குற முந்திரி பழம் இருக்குது. இது வந்து அதில் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய முந்திரி மரமாக்கும். இந்த மரம் வந்து நமக்கு வந்து இந்த பிப்ரவரியில் வந்து ஃபுல்லும் கொஞ்சம் வெயில் அதிகமாட்டு இருந்தாலும் இதில் இருக்க இலை எல்லாமே ஃபுல்லும் விழுந்துரும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து ஜனவரி லாஸ்ட், பிப்ரவரி ஃபர்ஸ்ட் அந்த டைமில் வந்து இதில் இருக்கக்கூடிய இலை எல்லாமே சுத்தமாக கம்ப்ளீட்டாக எல்லாமே தொழிஞ்சிருச்சு. அது தொழியும் போதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். ஒரு காற்றடிக்கும் போதே இலையெல்லாம் மேலே இருந்து அழகாக விழுந்துட்டு இருக்கும். ஸோ அந்த கரெக்டான வீடியோ எனக்கு எடுக்க முடியலை. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த இலை வந்ததுக்கப்புறமா தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நாள் வந்து இலை எல்லாமே மரம் ஃபுல்லும் பட்டது மாதிரி தான் நிற்கும். நம்ம அப்போ மரம் பட்டுச்சோ அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அது வந்து காயாமல் தான் நிற்கும். அதுக்கப்புறமா அதோட துளிர் எல்லாமே வரும். துளிர் எல்லாமே சூப்பராக ரெட் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழியும் போது இந்த மாதிரி க்ரீன் கலரில் மாறி இனி வந்து ஃபுல்லுமே நல்லா க்ரீனாக மாறும். அதுக்கப்புறமா தான் இதில் பூ வந்து காய் வரும். இப்போ வந்து நமக்கு வந்து அந்த கலர் கொஞ்சம் ரெட் கலர் மாறி க்ரீன் கலரில் மாறி இருக்குது. ஸோ இனி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இதாட்டு இருக்கும். இந்த மரம் இந்த ஏரியாவில் நிற்கிற மரங்களில் இந்த மரம் மட்டும்தான் பார்க்க செமையாக இருக்கும். அப்பப்போ கலர் சேஞ்ச் ஆகி. ஸோ ஆனால் வந்து இலை தொழியும் போது நம்ம அந்த இடத்துல இருக்க முடியாது, அவ்வளோ இலையும் அப்படி தொழிஞ்சிரும். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செமையாக இருக்கும் அந்த மரம். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.